அறிவியல் பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெழுகினுடைய உருகுநிலையை கண்டறியும் ஒரு சோதனை நமக்கு இருக்குது. அது எப்படி இருக்கு நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். ஸோ அதற்கான டயக்ராம் படம் வந்து போர்டு அழகாக வரைஞ்சி வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் அங்கே வச்சுருக்கோம் பாருங்கள். இதுதான் வந்து மெழுகு. இந்த மெழுகை வந்து என்ன பண்ணிக்கிறேன், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த வாட்ச் கிளாஸில் வச்சுருக்கிறேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு பீக்கர். இந்த பீக்கரில் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் ஒரு முக்கால் பாகம் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஓகே, இந்த அளவுக்கு நான் தண்ணி எடுத்துக்கிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்காலி, இதில் வந்து ஸ்பிரிட் லேம்புங்க வச்சுருக்கிறேங்க. அது மேலே வந்து கம்பி வலை பின்னால் வச்சுட்டு இந்த பீக்கர் இங்கே வைக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சோதனைக்கு தேவையானது இந்த டெஸ்ட் டியூப் சோதனை குழாய் முக்கியமானது. இந்த சோதனை குழாயில் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு துளை அடைப்பான், ஒன் ஹோல் ரப்பர் கார்க். அதுக்குள்ளே என்ன பண்ணியிருக்கேன், தெர்மோமீட்டரை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது இந்த வேக்ஸ் தான் எடுத்து நான் இதுக்குள்ளே போட்டுக்க போகிறேன். நல்லா தூளாக இருக்கிறதா எடுத்து இது தேவையான அளவு போட்டுக்கிறேன். போட்டிருக்குன்னா இது என்ன நிலையில் இருக்குது? வேக்ஸ் இப்போ மெழுகு திட நிலையில் இருக்குது. இது உருகி நீர்ம நிலைக்கு வரணும், திரவ நிலைக்கு வரணும். ஸோ என்ன பண்ண போகிறேன், இந்த தெர்மோமீட்டர் வந்து தெர்மோமீட்டர் வந்து இந்த வேக்ஸ்க்குள்ளே இருக்க மெழுகுக்குள்ளே இருக்கிற மாதிரி நல்லா அழுத்தி வச்சுக்கிறேன். உள்ள உள்ள நல்லா அப்படி அழுத்தி சொருகிட்டேன். ஸோ இப்போ இதோட தோராயமாக இதனோட வெப்பநிலை எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் தான் இருக்குது இந்த வெப்பநிலை பார்த்தா இப்போ இந்த ரூம் டெம்பரேச்சரில். ஓகேவா? இப்போ என்ன பண்ணேன், இதில் வந்து கொஞ்சம் வைக்கும்போது கொஞ்சம் டைட் பண்ணிடுறேன். இது இது வந்து ஸ்டாண்டு, இந்த ஸ்டாண்ட் வந்து அழகாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடுறேன். ஃபஸ்ட்டு எனக்கு தகுந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதை கொண்டாந்து இதுக்குள்ளே தண்ணிக்குள்ளே இன்சர்ட் பண்ணுறேன். இப்போ இறக்கிறதுக்காக கொஞ்சம் கீழே தண்ணிக்குள்ளே மூழ்கி இருக்கணும் இல்லையா, அதனால் தண்ணியில் மூழ்கி இருக்கிற மாதிரி டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன் ஸ்டாண்டு. இப்போ சென்டரில் இருக்கா, சென்டர் பாயிண்ட்டுக்குள்ளே அது இருக்குது இல்லையா? இப்போ அமைப்பு இதில் வச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போறேன்னாக்கா ஸ்பிரிட் லேம்ப் என்ன பண்ண போகிறேன், எரிய வைக்க போகிறேன். மேட்ச் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு இதை ஃபயர் பண்ணுறேன்.
ஸோ இது வந்து ரொம்ப டைம் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பி வலைப்பின்னல், நம்ம ஏன் இந்த கம்பி வலைப்பின்னல் நேரடியாக கொடுக்கலாம்? கம்பி வலைப்பின்னல் வைப்பதனால என்ன ஆகும்னா வெப்பம் வந்து சமமாக இந்த பீக்கருக்கு மு கண்ணாடி மூவைக்கு சமமாக பரவுறதுக்கு கம்பி வலைப்பின்னல் ஸ்ப்ளிட் ஆகி வரத்துக்காக. அதுக்கப்புறம் நம்ம கம்பி வலைப்பின்னல் ஹீட் ஆகும். ஃபஸ்ட்டு எது பி ஹீட் ஆகும்? இந்த பீக்கர் ஹீட் ஆகும். அதுக்கப்புறம் பீக்கருக்குள்ளே இருக்க தண்ணி, அதுக்கப்புறம் தான் சோதனை test tube test tube heat ஆகும். அதுக்கப்புறம் தான் உள்ள டெஸ்ட் டியூப் ஹீட் ஆனால் தான் உள்ளே இருக்கிற மெழுகு வந்து என்ன ஆகும்? உருக ஆரம்பிக்கும். ஸோ உருகு மெழுகு உருகும் பொழுது வெப்பநிலை என்ன ஆகும்? உயர ஆரம்பிக்கும். எவ்வளோ வெப்பநிலை உயருதுன்னு பார்க்கணும். அது எந்த வெப்பநிலையில் அது உருகி நீர்மம் சுத்தமாக இப்போ எப்படி இருக்குது பாரு, கிட்ட பாரு, இப்போ எந்த பொசிஷன் திட நிலையில் தானே இருக்குது. அது உருகி தண்ணி மாதிரி நீர்ம நிலையில் வரணும். அதுக்கு என்ன பண்ணணும்? கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம அந்த அளவுக்கு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். பாரு, ஆவி பறக்குதா? நம்ம கொஞ்சம் டைம் ஆச்சு. கீழே பாரு, பபிள்ஸ் உருவாகுது பாரு. கீழே வந்து சோதனை குழாயில் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன பபிள்ஸ் உருவாகுதா? உருக ஆரம்பிக்க போகுது அது. ஏன்னா தண்ணி ஹீட் ஆயிடுச்சுங்க. ஆவி பறக்குதா தண்ணி? அப்போ ஹீட் ஆகிடுச்சு. உள்ளே இருக்க இப்போ டெஸ்ட் இப்போ ஹீட் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதனால் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அது உருக ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உருக ஆரம்பிக்குது. இப்போ தான் பபிள்ஸ் கட்ட ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ பாரு, ஓரளவு திரவ நிலைக்கு வந்து கொண்டிருக்கா. திட நிலையிலேருந்து திரவ நிலைக்கு கீழே பாரு, பார்க்கும் உங்களுக்கு தெரியும். திரவ அப்படியே முன்ன கட்டி கட்டியாக இருந்ததெல்லாம் தண்ணி மாதிரி இப்போ ஒழுக ஆரம்பிக்குது. நல்லா ஆவி பறக்குது. ஹீட் ஆகிட்டு தான் இருக்குது. மெழுகு வந்து உருக ஆரம்பிச்சு உரு உருக ஆரம்பிச்சிடுச்சு. வெப்பநிலை நம்ம ஆரம்பத்தில் எவ்வளோ டிகிரி செல்சியஸ் சொன்னேன்? ஆமாம், இருபத்தேழு டிகிரி செல்சியஸ் சொன்னேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சுக்கு மேலேயே போயிடுச்சு. வெப்பநிலை உயர்ந்து கொண்டு இருக்கிறது. நாற்பத்தஞ்சு டிகிரி நாற்பத்தேழு டிகிரிக்கு வந்துடுச்சு இருபத்தி ஏழுலேருந்து. இப்போ மெழுகும் பார்த்தீங்கன்னாக்கா உருக ஆரம்பிக்கின்றன. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஒரு இருபது நிமிஷத்தில் அது என்ன பண்ணும், மீண்டும் அது நீ சுத்தமாக நீர்ம நிலைக்கு மாறிடும். இப்போ பாரு, மெழுகு வந்து முற்றிலுமாக திட நிலையிலிருந்து உருகி என்ன நிலையில் இருக்குது இப்போது? பார்க்கும்போது தெரியும், தண்ணி மாதிரி இருக்குது, ஆடும் தெரியும், தண்ணி ஆடுற மாதிரி ஆடுதா? ஸோ முற்றிலுமாக திரவ நிலையில் இருக்குது. உடனே நம்ம என்ன பண்ணணும், அடுத்தது இதை வந்து ஆஃப் பண்ணிடணும். வேக்ஸ் இது ஸ்ப்ரே எரிசாரா விளக்கு இருக்கு இல்லையா, அதை எடுத்து ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பாரு, டெம்பரேச்சர் எவ்வளோ உயர்ந்திருக்கு பாரு. கிட்டத்தட்ட எவ்வளோ போயிருக்கு? எழுபத்தி எழுபத்துக்கு மேலே போயிடுச்சு இல்லையா? எழுபத்தி ஆறு டிகிரி செல்சியஸில் இருக்குது, எழுபத்தி ஆறு. உடனே நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் கிளாக்னு பேர். இதுக்கு பேர் என்ன பேர்? ஸ்டாப் கிளாக், நிறுத்தம் கடிகாரம். இதை என்ன பண்ண, ஆன் பண்ணோம். ஆன் ஆகுது இல்லையா? இது ஆன் ஆஃப் இது தான். மீண்டும் வேணுத்துக்கு ஒவ்வொரு முப்பது செகண்டுக்கு எவ்வளோ இருக்குன்னு ஆன் பண்ணணும். இதை ஆஃப் பண்ணிட்டு மீண்டும் ஒரிஜினல் பொசிஷன் வருது. இப்போ என்ன பண்ணணும், இதை வந்து வெளியே எடுத்து மணலில் வைக்க சொல்கிறாங்க. மணல் தேவை நமக்கு. நான் என்ன பண்ணுறேன், இதை அழகாக அந்த அப்ரேட்டஸ் மட்டும் மேலே தூக்கிட்டேன்.
தூக்கி வச்ச உடனே ஒவ்வொரு முப்பது செகண்டுக்கு இது ஸ்டாப் கிளாக் ஆன் பண்ணிவிடு, ஜீரோவில் இருக்குது. இப்போ ஹையஸ்ட் டெம்பரேச்சர் எவ்வளோ சொல்லியிருக்கு? எழுபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ்.
ஆறு.
அதில் என்ட்ரி பண்ணுங்க, எழுபத்தாறு டிகிரி, ஜீரோவுக்கு எழுபத்தி ஆறு. இப்போ இது சுற்றிக்கிட்டே வந்து ஒவ்வொரு முப்பது செகண்டுக்கும் வினாடிக்கும் வந்து எவ்வளோ டெம்பரே டெம்பரேச்சர்னா ஆகுது, அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. மேலே பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஒவ்வொரு முப்பது வினாடிக்கும் அது டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்கணும். இப்போ முப்பது வரப்போகுது இல்லையா, எவ்வளோ குறையுதுன்னு பார்க்கணும். இப்போ எழுபத்தி ஆறுலேருந்து எவ்வளோ வந்துச்சுன்னாக்கா கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு வந்துடுச்சு. அறுபது இரு முப்பது வரலாம். ஓகே, முப்பது என்ன அறுபத்தி நாலு போடுமா?
ஃபர்ஸ்ட்லேயே சார்.
ஃபஸ்ட்டு ஜீரோ டு எழுபத்தி ஆறு, இது ஜீரோ, இது எழுபத்தி ஆறு. அடுத்தது இது முப்பது, அறுபத்தி அறுபத்தி நாலு குறைஞ்சிது.
நாலு.
இப்போ அடுத்த முப்பதுக்கு வரப்போகுது. ஓகே, இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணோம், ஒவ்வொரு முப்பது முப்பது வினாடிக்கும் நம்ம வந்து அதோட டெம்பரேச்சர் என்ன ஆகுது, குறைஞ்சிக்கிட்டே வரும். குறைஞ்சிட்டே வந்து இது இப்போ தண்ணி நிலையில் இருக்க பாரு, இங்கே பாரு, இங்கே காட்டு, இது பாரு, நீர்ம நிலையில் ஆடுதா? இது என்ன பண்ண, மீண்டும் திட நிலையும் மாறிடும். நீர்ம நிலையில் இருக்கிற மெழுகு திட நிலைக்கு மாறும். அப்போ என்ன பண்ண, வெப்பநிலை கொஞ்சமாக குறைய குறைய அது என்ன ஃப்ரீசிங் உறைய ஆரம்பிச்சிடும். இப்போ டெம்பரேச்சர் என்ன பண்ண, மேலேருந்து கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரும். ஒவ்வொரு முப்பது வினாடிக்கும் நம்ம அந்த அளவு வந்து குறிச்சிக்கணும். ஓகேவா? ஓகே, இப்போ பாரு, இது வந்து நீர்ம நிலையிலேருந்து என்ன நிலைக்கு மாறிச்சு? மறுபடியும் திட நிலை மாறிச்சு. டெம்பரேச்சர் நம்ம வந்து சர்ன்னு குறைஞ்சிக்கிட்டே வந்துடுச்சு. இப்போ கிட்டத்தட்ட நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு இருபது ரீடிங் ஸ்டாப் கிளாக்கை பயன்படுத்தி ஒரு இருபது ரீடிங் எடுத்திருக்கோம். இதில் வந்து ஸ்டெடி டெம்பரேச்சர்னா கான்ஸ்டான்ட் நின்னது இடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தாறு டிகிரி செல்சியஸில் வந்து இது என்ன பார்த்தீங்கன்னா கான்ஸ்டான்ட் நின்று மீண்டும் அப்படி நம்ம வந்து குறைய ஆரம்பிக்குது. ஸோ இந்த ரீடிங் இருக்கும். இதை வச்சு நம்ம என்ன பண்ணோம்னா கிராஃப் பண்ணுவோம். காலத்திற்கும் வெப்பநிலைக்கு ஒரு வரைபடம் போட்டோம்னாக்கா அதுலேருந்து அதில் மெழுகினுடைய உருகு நிலை என்னன்றதை நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இதுதான் இந்த சோதனை. ஓகே.